அக்கா, ஏய் என்னடி இது, சாப்பாடு பூச்சியோட வந்துட்ட, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
வாம்மா என் மச்சினிச்சி. ஏய், அவளே நான் தோட்டத்துல இருந்து வேலை செஞ்சு களைச்சிட்டு வந்திருப்பேன்னு மச்சானுக்கு சோறு கொண்டு வந்திருக்கா. நீ கொண்டாம்மா, நம்ம சாப்பிடலாம். நீ போ, போய் தட்டு எடுத்துட்டு வா.
இப்படியே அவளை செல்லம் கொடுத்துட்டே இருங்க. யாரு என்ன சொன்னாங்களோ என்னன்னு தெரியல. ஏண்டி மறுபடியும் யாராவது நல்ல காரியத்துக்கு போகும்போது எதுக்கால வந்துட்டேன்னு இது பேசுனாங்களா? அக்கா அது வந்துக்கா.
ஏம்மா நீ நிற்காத, போ, முதல்ல போய் தட்டுட்டு வா.
அக்கா அம்மா என்னை திட்டிருச்சுக்கா. பாப்பா குறும்பு பண்ணிட்டே இருந்தாளா, அதனால நான் அவளை அடிச்சேனா, அப்பா இல்லாதக்குள்ள ஏண்டி அடிக்கிறேன்னு என்னை திட்டிருச்சுக்கா அம்மா. இவ்வளோ செல்லம் கொடுத்து வளர்த்தா நாளைக்கு நான் என்னக்கா பண்ணுவேன்?
சேலைக்காரே, நல்ல சேலை ஒன்று இருந்தால் கொடுங்க. இருக்குதுண்ணே, இந்தா தரேன். ஏம்மா இந்த சேலை பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கு மாமா, ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்தாப்பா, இந்த சேலைக்கு நான் நூறுரூவா தரேன். ஏங்க நானூறுரூவா சேலைக்கு நூறுரூவா தரேன்னா எப்படிங்க, கட்டாதுங்க. பின்ன இதை கட்டிட்டு சாக போறா, அதுக்கு போய் நான் உனக்கு நானூறுரூவா கொடுக்கணுமா? அதெல்லாம் நூறுரூவா போதும்.
ஏன் மாமா இப்படி சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணு, இந்த சேலையை கட்டிட்டு செத்தா எப்படி இருக்கும், சூப்பராக இருக்குமில்ல. நீ அப்படித்தானே உங்கள் அம்மா கிட்ட சண்டை போட்டு வந்திருக்க, அதானே உன் முடிவு?
சண்டை போட்டு தான் வந்தேன், சாகலான் தான் வந்தேன். அப்புறம் தான் நேரம் எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்துட்டேன். எனக்கு மனசு மாறிடுச்சு.
அதான் தெரியுமே நீ என்ன முடிவு எடுப்பேன்னு. செத்து போகிறதா இருந்தா தான் நூறுரூவா சேலை, நீ வாழ்றேன்னு சொல்லிட்டே இல்லை, உனக்கு நானூறுரூவா சேலை பத்து எடுத்து தரேன். பத்து நாளைக்கு புது சேலையாக கட்டிட்டு நீ பத்து நாளைக்கு இங்கே இருந்துட்டு அப்புறம் ஜாலியாக பொறுமையாக வீட்டுக்கு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் உள்ளேயும் உங்கள் அத்தா பார்த்துக்குவா அப்படி, சரியா? நீ ரிலாக்ஸாக இங்கே அக்கா வீட்டில் இருந்துட்டு போ. சேலைக்காரே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல யோகம்தான்.
Thanks மாமா.
அண்ணே ரொம்ப நல்லதுண்ணே, மொத்தமாக எடுக்கிறனால நான் உங்களுக்கு கம்மியாக போட்டு தர்றேன். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. சேலைக்காரே இந்தாங்க பணம். அம்மனி நீ சேலையை வாங்கிட்டு வீட்டுக்கு போ, நான் தோட்டம் போயிட்டு வரேன். என் டிரைவோ வாசல்ல சண்டைக்கு வர விளாட்டு வந்து நின்றுருக்கிறா.
பின்ன பத்து சேலை எடுத்து கொடுத்தா சண்டைக்கு வராமல் உங்களை கொஞ்சுவாங்களா?
ஏய், அவ ஏதோ வீட்டுக்காரர் இல்லாத புள்ள பாவம். உங்கள் அம்மா ஏதோ பேசி போடுச்சு, சின்ன வயசுலயே அவள் எல்லாத்தையும் இழந்துட்டு கஷ்டத்தில் வந்து நிற்கிறா. ஏதாவது ஒன்று முடிவு எடுத்துடக்கூடாதுன்னு தான் வீட்டுக்கே அனுப்பாமல் நான் இங்கே வச்சு துணிமணி எடுத்து கொடுத்துருக்குறேன். ஒரு பத்து நாள் இங்கே இருந்துட்டு போட்டும், நல்லபடியாக எல்லாம் அவளுக்கு கறி கஞ்சி ஆக்கி ஊற்று, சரியா? எனக்கு டவுனில் ரெண்டு நாள் வேலை இருக்குது, நான் அங்கே போயிட்டு வர்றேன். வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும். அக்கால் தங்கச்சி அடிச்சுக்காம இங்கேயே இருங்க. அந்த சேலை உனக்குந்தான்.
பரவாயில்லைங்க, நான் கூட இப்படி யோசிக்கலை. ஆனால் அவள் சொல்கிற மாதிரியே நீங்கள் அவளுக்கு அப்பா மாதிரியே நடந்துக்கிறீங்க. அவள் சொல்லிக்கிட்டே இருக்கா, எனக்கு இது மாமா இல்லைக்கா, எனக்கு இது இன்னொரு அப்பா, எதனாலும் எனக்கு அவர் இருக்காருக்கா அப்படின்னு. ஒரு நேரம் நினச்சா எனக்கு உங்களை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. சரி நீங்கள் போயிட்டு வாங்க, அவளை நான் பார்த்துக்கிறேன்.